அதாவது இந்திய சினிமாலேயே முதல் பேன் இண்டியா ஹீரோ அப்படின்னா அது கமல் தான் அப்படிங்கிறது தான் வரலாறு சொல்லுது. அதாவது தான் நடிக்க வந்த ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் போதிய அவருக்கு ஏற்ற மாதிரியான கதையோ கதாபாத்திரங்களோ கிடைக்கல. எல்லாமே கமர்ஷியல் படங்களாக அமைஞ்சுது. பாலச்சந்திர படங்களை தவிர மற்ற எல்லா படங்களும் கமர்ஷியல் குதிரையாக தான் கமலை ட்ரீட் பண்ணாங்க. இது ஒரு பக்கம் இருந்தாலும் தான் தேடலுக்குரிய அந்த கதையும் கதாபாத்திரமும் எங்கே இருக்குதுன்னு பார்த்து பார்த்து கமல் வேட்டையானார். ஸோ அவருக்கான இடமா பார்த்தீங்கன்னா 80ஸ்லேயே, குறிப்பாக 70s end 80s ஆரம்பத்தில் மலையாள படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு கை கொடுத்துச்சு. ஏன்னா மலையாளத்தில் வந்து பார்த்திங்கன்னா தரமான கதையம்சம் உள்ள இலக்கிய நாவல்களை படமாக எடுக்கக்கூடிய சீசன் அப்போ இருந்திருக்கு. மெயினாக அப்போ தான் அதிகமாக இருந்துச்சு. இப்போவே மலையாள சினிமா மசாலாவாக மாறிடுச்சு. பட் கமல் விரும்பிய படங்கள்லாம் அங்கே இருந்துச்சு. அங்கே போய் நடிக்க ஆரம்பித்தார். கிட்டத்தட்ட 40லேருந்து 45 படங்கள் மலையாள படங்கள் மட்டுமே கமல் பண்ணியிருக்காரு. ஸோ அதுலேருந்தே பார்த்தீங்கன்னா கமல் வந்து ஒரு மலையாள ஹீரோ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அங்கே நிலைமை இருக்கும். ஸோ அதனால என்னவோ தெரியல, கமல் என்றைக்குமே கேரளாவை விட்டு கொடுக்க மாட்டார். தான் சினிமாவிலிருந்து ஓய்வு பெற்று நான் வந்து என்னோட இறுதி காலத்தை கழிக்கணும்னு ஆசைப்பட்டால் அது வந்து கேரளா தான் அப்படின்னு கமலே அடிக்கடி சொல்லிட்டு இருப்பார். அது மட்டும் கிடையாது, ஒரு ஈவெண்ட் அப்படின்னா கேரளாவில் சினிமா சம்பந்தமான ஒரு ஈவெண்ட் அப்படின்னா அங்கே மம்முட்டி மோகன்லால் இருக்கும்போது கமலை தான் கூப்பிட்டு சிறப்பிப்பாங்க. 3 பேரும் ஒரே மேடையில் இருப்பாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாட்டின் அமைச்சர், அதாவது அந்த ஸ்டேட்டின் அமைச்சர், முதலமைச்சர் நம்ம பினராயி விஜயனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிலாகிச்சு பேசுவார். இதோ இப்போ அதே மாதிரி தான் கமலை பற்றின ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நெகிழ்ந்து போய் சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, கமலஹாசனுக்கு கேரளா தான் சொந்த வீடு, தென்னிந்தியா இந்தியாவுக்கு கொடுத்த சிறந்த நடிகர் தான் kamalhaasan. சமூக பொறுப்புணர்வு உள்ளவர். அவர் சமூகத்திற்கு பலமுறை குரல் கொடுத்திருக்கிறார். கேரளாவை பொறுத்த வரைக்கும் அவர் நம்மள ஒருத்தர். கேரளா மக்கள் மனதில் கமல் என்றும் குடியிருப்பவர் அப்படின்னு சொல்லி அவர் வந்து கமலை ரொம்ப பாராட்டி தள்ளிட்டாரு. ஸோ இதை பார்த்தா கமல் நெகிழ்ச்சி ஆயிட்டாரு. கமல் ரசிகர்லாம் பயங்கரமாக நெகிழ்ச்சி ஆயிட்டாங்க. ஸோ இதனால தான் 45 படங்கள் பண்ணதாலேயே அவர் ஒரு மலையாள நடிகர் மாதிரியே அவங்க எல்லாரும் நினைக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ எல்லாரும் இதை பற்றி பேசுபொருளாக போயிட்டு இருக்கும்போது கமலோட மலையாள படங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? அப்படி பார்த்துருந்தா என்ன படம் பார்த்துருக்கீங்க? அந்த படம் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.